இது டிட்வா புயலின் கோர தாண்டவம். ஏனோ தெரியலை, எங்கள் வாழ்க்கையில் இன்பமும் துன்பமும் கண்ணாமூச்சி காட்டி கழிகிறது. என்ன செய்ய, மனிதனாக பிறந்து விட்டோம், எல்லாத்தையும் அனுபவித்துத்தான் ஆக வேண்டும்.
இல்லை தண்ணியை டிட்வா புயலோட எதிரொலி. அங்கிட்டு தான் ஆடு கிடக்கு. இப்போ நான் அங்கிட்டு போய் காட்டுறேன் பாருங்க, ஃபுல்லாக தண்ணி ஆயிடுச்சு. அதாவது இலங்கை மக்களுக்கு ரொம்ப, இலங்கை மக்கள்லாம் நம்ம சே சேனல் பார்க்குறீங்கன்னு நினைக்கிறேன். ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுக்கிறேன். பாருங்க எவ்வளோ தண்ணின்னு முட்டிக்கால் அளவுக்கு போயிடுச்சு. அதாவது ரெண்டு நாள் பெஞ்ச ம தொடர் மழை நாற்பத்தெட்டு மணி நேரம் விடாமல் அடிச்சிருக்கு. ஃபுல்லாக நம்ம ஆடு அடைஞ்ச இடந்தது எல்லாம் எப்படியாச்சு பத்திலா. சுற்றி பாருங்க, வெறும் தண்ணி தான். அங்கே நான் அங்கே கிடக்கு நம்ம ஆடு, அந்த ஊதா கலர் தார்பாய். என்ன சொல்ல வரேன்னா, அந்த மாதிரி லயன் மரத்தில் ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னாடி நான் அந்த இடத்த கொண்டு போய் காட்டுறேன் பாருங்களேன். ஒரு மாதம், அதாவது பருவமழை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நாலு ஆடு பலியாயிருச்சு. எதனாலனா கரண்ட் கம்பத்துல இருந்து அப்படியே வேலிக்கு அப்படியே லைன் பாஸ் ஆகி அந்த வேலி ஓரத்தில் இருந்த நாலு ஆடும் இறந்து போச்சு. அது எங்கள் பெரிய போட்ட ஆடு தான். கரெக்டாக ஒரு மாதம் இருக்கும். அதாவது பருவ இந்த இந்த வருஷத்தில் பருவமழை ஆரம்பிக்கிற ஸ்டேஜில் இந்த மாதிரி மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கல. ஆடு மாடு வச்சுருக்க ரொம்ப கவனமாக வச்சுக்கோங்க. போன வருஷம் அப்படித்தான் ஒரு நண்பருடைய மாடு இறந்து போச்சு இந்த மாதிரி கரண்ட்டு கம்பத்தில் மழை நேரத்தில் இது பண்ணி. இங்கே பாருங்க, ஃபுல்லாக வெறி நாய். ஓடு ஆட்டை கடிக்கிற வெறி நாய் தான். ஓடு, நம்மளும் துவைக்கு தாங்க வருது. ஓடு ஓடு, நம்மளையும் கடிச்சு வச்சிட போகுது. ஆத்தாடி பயமாக இருக்குது. இந்தா அந்த போஸ்ட் மரம் எங்குதா, அந்த போஸ்ட் மரத்துல இருந்து தாங்க லைன் வந்து அப்படியே சாக்கடிச்சு ஆடு ஒரு நாலு ஆடு இறந்து போனது. அதுக்கு நிவாரணம்னா வந்துருச்சு. ஆனால் கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தி ஐயாயிரரூவா பொருள், ஒரு இருபதாயிரமோ பதினஞ்சாயிரமோ நம்ம தான் நிவாரணம் வந்திருக்கு. ஃபுல்லாக தண்ணி தான். இது எந்த இடம்னா ராமநாதபுரம் மாவட்டம் ஆற்றாங்கரைங்கிற ஒரு ஊர். அதாவது வைகை ஆறு வந்து கடலில் கலக்கக்கூடிய ஒரு அழகான கிராமம் அது. சி நம்மளை நோக்கி தாங்க வருது அந்த வெறிநாயி குலைச்சிக்கிட்டு. நம்ம அப்படியே எஸ் ஆயிரும். பார்த்தீங்கன்னா தெரியும், வெறும் ஆட்டாம்புழுக்கே தான் கிடக்கும். நம்ம ஆடு அடைஞ்ச அடந்தது.
எல்லாம் அந்த மழை காலங்களில் கொஞ்சம் சேஃப்டியாக இருங்க. ரொம்ப பேர் நமக்கு வந்து ரொம்ப ஆறுதல் தெரிவிச்சிருந்தே, ரொம்ப நன்றி. கருப்பேன் கருப்பே முடியா, என்னைய ஒரு நாய் கடிக்கிறது முடியா. யாருங்க நம்ம ஆள் வந்துட்டான். கருப்பே நாய் கடிக்க முடியாதுடா, முடியாடா, காப்பாத்துறா. ஏய் சின்னக்குட்டி எங்கே போனேன்? சரி சரி போ. அந்த நாய் கடிக்கிறதுலையே நீ கடிச்சு வச்சிருவாருக்கு. போடா எங்கிட்டு போ. என்னடா ஒயில் போட்டுட்டு இருக்க? அங்கே இரு. வா வா வா, போண்டா தரேன் வா போ. அங்கே மழை பெஞ்சு எங்கே போனேன் ரெண்டு நாளா? நல்லா சேஃப்டியாக கூட்டுக்குள்ள கிடந்துருச்சு. சரி போ. ஐயா போ. சரிங்களா, கூதலுக்கு போடலாம்ப்பா.
எதுக்கு காது வலிக்குது?
ஒரே தானே.
ஆமாம், சிப்பு மாதிரி இருக்குங்க, போடுங்களேன் சொல்கிறேன்.
ஆமாம் ஆமாம்.
தடி என்னன்னுப்பா இப்போ ஆட்டில் போயிட்டு வந்திய? சரி
வலிச்சு போச்சு நல்லா.
அந்த இங்கே அளையாங்குளம் வந்தாத்தான்
தடி
மழை எங்கே வைக்க போகுது? அது நாளைக்கு கூட மழை சரியாக இருக்குது.
மழைன்னா விரிக்காது இப்போ. அதாவது இன்ன நாளைக்கு
வாயு ஆனால் அவனுக்கா வாயு கூட வலிக்க போகுது. வாயுக்கு அவனுக்கா வருது வாயு.
நாளைக்கு ஃபுல்லாக மழை இருக்குது. நாளை கழிச்சு தான் வரைக்கும்னு நினைக்கிறேன். நாளை க நாளை கழிச்சு வந்து அப்படியே சென்னை பக்கத்து போகுது.
நாளை இறுதி இருக்கு.
ஆ
ஐயா
எப்படி ஆடு எங்கிட்டு மேய்ஞ்சிச்சு?
இல்லை ஏக தள்ளிட்டு வந்து அவனை போட்டு போங்க.
ஒன்றும் மேலே பார்க்கல, தண்ணி போய்
வந்தோடனே போட்டு விடுவார்.
ஆ
காலைல பார்த்துக்கலாம்.
தெரு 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 தெருன்னு வாய்க்கா உள்ள வாய்க்கா பிடிச்சிருக்கு.
என்ன
வாய்க்கா பிடிச்சி இந்த நெரசை கட்டி அங்கிட்டு ஓலை கை
நல்லா கிச்சன் இருக்கேன்.
கூட கடையாக பிடிச்சிட்டு வந்து அப்படியே போட்டு போங்க.
கை தான் கொஞ்சம் கடுசாக இருக்கு.
எனக்கு என்ன வழி? ஆட்டோவுக்குனாலும் அதுக்கு நூறுரூவா வைப்பேன்.
மொத்தம் இது வந்து கூதலுக்கு.
கூதலுக்கு நல்லா கிச்சன் இருக்கேன்.
ஆமாம் ஆமாம்.
அப்படியே அந்த ஜிப்பையும் போட்டுக்கோங்க.
நாளைக்காச்சும் பார்த்துக்கிட்டு தர்மாஸ்பத்திரிக்காச்சும் தர்மாஸ்பத்திரினா அதுக்கு மருந்து வச்சுருப்பாங்க.
எந்திரிச்சுட்டா தான் போட முடியாது. ஆடு ரெண்டு மூணு நாளாக மேலேப்பா சுத்தமா. சி வெள்ளாடாது கொலையை வெட்டி போட.
இருப்பார்.
நாலஞ்சு ஆடுனா கொலையை வெட்டி போடலாம்.
இதை சுடுதேன்னு எனக்கு அதானடா பைத்தியம்.
அதை தொலைஞ்சு மறந்து வச்சுட்டு வந்துட்டேன். போய் வாங்கிட்டு வரவா?
உடனே உடனே போட்டு ஆட்டுக்கு நனைஞ்சு
இனிமே எங்கேயா போய் வாங்க போகிறேன்.
ஆ இந்த
அவ்வளோதான் முடிஞ்சுச்சு, அவ்வளோதான் முடிஞ்சுச்சு.
அதோட நனைஞ்சிட்டு நல்லா இருக்குமா?
தண்ணியை எடுத்து குடிங்க, சூடாக தான் இருக்கு. டீக்கு பதிலாக அதான்.
இந்த குட்டிக்கு பால் வேற போடணும், எப்படி இப்போ மறுபடியும் நுழையணும் உள்ள.
வாங்க போவோம்.
இந்த குடி.
சி என்னப்பா இப்படி பண்ணிருச்சு. பக்கத்தில் தான் இலங்கை இருக்குது, முப்பது கிலோமீட்ரு. அங்கே போட்ட போடு இங்கே போட்டுருந்துச்சுன்னா அவ்வளோதான், சோலி முடிஞ்சுச்சு.
ஆட்டை போட்டு விட விளங்குமா?
எனக்கு சுடவா செய்து.
என் கையில் இருந்தா என் கையில் நான் காய் ஐம்பது ரூபாயும் அதிகமாக இருக்கும்.
அப்படியே வாங்க. அதாவது ஆடு ரெண்டு மூணு நாளாக சரியான மழையாக இருக்கும், சுத்தமாக ஆடு மேய்ச்சலுக்கே போகலை. கரெக்டாக ஒரு பதினோரு மணி போல் தான் ஆட்டை வெளியே பற்றினோம். நாலு மணிக்குன்னு ஆட்டு உள்ளே வந்து அடைஞ்சிருச்சு. என்னாச்சுன்னா திடீர்னு காற்று வட காற்று அடித்தது, இப்போ வந்து மேற்கு காற்று அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. அது புயலுக்கு வேறு அந்த டிட்வா புயல்னு என்னமோ சொல்லியிருந்தாள்ல, அதோட எதிரொலி தான் இது. பாருங்கள் எப்படி ஓலையா அணவு வச்சு வச்சுருக்கோம்னு. தற்போதைக்கு தான் இது. உள்ளேயும் தண்ணி போயிடுச்சு ஆட்டுக்குள்ளே. இந்த நேரத்தில் எங்கனையும் எதுவுமே பண்ண முடியாது. ஏன்னா விட விடன்னு ஆடி போயிருக்கும் எல்லோரும். ஃபுல்லாக தண்ணி பிடிச்சிருச்சு. அங்கிட்டுனா பார்த்தீங்கன்னா வெறும் தண்ணி கடை ஆயிடுச்சு. அவன் என்னென்ன நிற்கிது தெரியல ஆடு. இன்னும் இந்த அளவுக்குன்னா எனக்கு தெரிஞ்சு இந்த அளவுக்கு மழை பெஞ்சதில்லை. நீங்கள் பாருங்கள், சின்ன குட்டிலேருந்து எல்லாம் குன்னி போய் நிற்கிது.
படிக்கிற அப்புறம் ஒழுங்கா பிடிக்காது.
அப்படியே கிச்சன் இருக்கா?
ம்
இந்தா குளிர்ச்சுன்னா அதுக்குள்ளே கையை விட்டுக்கலாம். கையை உள்ளே விட்டுக்கலாம். கையை குளிர்ச்சுன்னா அங்கிட்டும் விட்டுக்கலாம்.
அப்படியே படி. இதுக்காத்தானா குளிர் குளிருக்கு.
ஆ இதுக்காண்டி மண்ணக்கிட்ட எடுத்துருந்தேன் போய். இது விலை எவ்வளோ இருக்குன்னு சொல்லுங்க பாப்பா.
அது முந்நூறுரூவா வரும்.
ஆ முந்நூற்றம்பது ரூபா கரெக்டாக.
ம் ம்
தேவையில்ல எனக்கு வாங்கினது, சும்மா கிடந்துச்சு வீட்டில்
எப்போ வானது?
ஒரு வருஷம். ஒரு வாட்டி பெங்களூர் போனேன்னா அப்போ.
நல்லா இருக்குப்பா. இது கொஞ்சம் பெருசானாக்கா இது ரொம்ப காலத்துக்கு இருக்குமே.
ம்
ம் கொஞ்சம் பெருசாக இருக்குன்னு வச்சுக்க.
அது எனக்கு வாங்கினதுல உங்களுக்கு எப்போ எப்படி கரெக்டாக இருக்கும்.
அதான் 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 ரொம்ப டைட்டாக இருக்கு.
மழை எப்படி போதுமா?
நல்லா போட்டு போட வச்சுட்டு என்ன நேற்றுலேருந்து நனைஞ்சா வா ஆ காயுது வாரு நெட்லேயும் அங்கே அங்கே
என்ன ஆடி போய் நிற்கிறீங்கள அப்படி? ஆ மா ஆடு எப்படி மேய்ச்சான்னு அன்னைக்கு?
அது மேலே குட்டி மேலே நேற்றுலேருந்து
ஆ
சும்மா நனைஞ்சிட்டு வரணும்.
இன்னும் ரெண்டு நாளைக்குள்ள இருக்காம்ல.
முண்டமான ஓடிட்டு
சரி இங்கே பாருங்க, ட்ரெஸ் எல்லாம் நனைஞ்சு கிடக்கிறத.
என் வீட்டுக்கு வெளியே போனால்.
காய வச்சு கொண்டு வரணும். காத்தாட்டியை போட்டு விட்டா காயணும்.
காத்தாட்டி போட வேண்டியது. இங்கே இருக்கிற லெவலை பாருங்க உள்ள. சி, ரொம்ப சங்கட்டமாக இருக்குது. நமக்கு மழை பெஞ்சாலே கூத அந்த ஆட்டு ஆட்டுது.
இந்தா எது எடு பாலை.
இந்தாங்க
இந்த அன்னைக்கு இந்த குட்டி வேண்டாம்.
இந்தாங்க இந்தாங்க இந்தாங்க.
எடு எடு. அது வெளியே ஒழுங்கா கீழே வா.
இந்தா இருக்கு. எங்கண்ணா வந்து உழுப்பு தோத்தில நல்லா நனைஞ்சிருச்சுப்பா குட்டி ஊரா. அப்படியே திறங்கலாம், உள்ளே போயிட்டு வரேன்.
இந்த வாரம் வாரம் ரொம்ப தொறு தொறுன்னு கிடக்கு.
உள்ளே போய் காட்டுறேன். கொஞ்சம் விலகுங்கடா எல்லாரும். ஃபுல்லாக அப்படியே தொறு தொறுன்னு ஆட்டுக்கு உள்ளே ஃபுல்லாக தண்ணி வந்துருச்சு. இது ஏன் இந்த மாதிரி வீடியோ காட்டுறேன்னா, ஒரு கிலோ மட்டன் வந்து ஈஸியாக நம்ம வாங்கிடுறோம். அதுக்கு பின்னாடி எவ்வளோ கஷ்டம் இருக்குது பார்த்தீங்களா? இதுன்னு மட்டும் இல்லை, மீனவர்களோட இது இதுக்கு மேலே இலங்கையிலாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒரு நாடே அழியக்கூடிய நிலவையில் இருக்குது. அதுக்கு நம்ம இந்திய இராணுவம் வந்து ரொம்ப உதவியாக இருக்குது. இப்படிதான் ஃபுல்லாக பாருங்க, கீழே பூரா தொறு தொறுன்னு ஆடும் படுக்க முடியாது. காலையில் மழை இல்லைன்னா கொஞ்சம் காஞ்ச மண் அள்ளி உள்ளே போடலாம். இப்பயே போட்டிருக்கா கொஞ்சோண்டு. இங்கே பூரா தண்ணி வந்து என்ன பண்ணோம்னா வாக்கியா வெட்டி விட்டுருக்கோம். அப்படியே தண்ணி விட்ற மாதிரி அப்படியே நெட்டுக்கும் ஓடிடும் வெளியில். இளங்குட்டினா இப்போ ரொம்ப என்ன சொல்கிறதுன்னு தெரில. ஒன்று இதை விட வெளியில் வந்து காட்டுறேன் பாருங்க, ஆடு மேய்ஞ்ச இடத்துல தண்ணி எவ்வளோ கிடக்குன்னு. இதுக்கிடையில் ஒழுக வேற செய்யுது தார்பாய். தண்ணி பூரா ஓடணுட்டு. நான் உள்ளே நிற்கிறத பார்த்துட்டு யாரோ நிற்கிறாங்கன்னு சொல்லிட்டு நாய் குலைக்குது. போங்கடா போங்கடா, எப்படியாவது ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு தாக்கு பிடிங்கடா, மன்னிச்சிருங்கடா எல்லாரும். போங்கடா போங்கடா, உள்ளே போங்கடா. பக்கத்தில் தாங்க இருக்குது இலங்கை. இதை என்ன சொல்கிறேன்னா ஒரு முப்பது கிலோமீட்டர் தான் இருக்கும் நாங்கள் இருக்கிற இடத்துல இருந்து. நேற்று அதாவது இதுக்கு முன்னாடி ஒரு கடற்கரையை பற்றி பதிவு போட்டிருந்தேன். அந்த கடற்கரையிலேருந்து கப்பலில் போனோம்னா இலங்கைக்கு வந்து வெறும் முப்பது கிலோமீட்டருக்குள்ளேயே போயிடலாம். அங்கே போட்ட மழை வந்து இங்கே போடுறதுக்கு வந்து கொஞ்ச நேரம் ஆகாது. ஆனால் இருந்தாலுமே அதோட வீரியம் வந்து இங்கே கொஞ்சம் இருந்துச்சுன்னு சொல்லலாம். இங்கே இருங்க வவ்வால வவ்வா தெரியுதா?
அதாவது இப்போ இப்போ நியூஸில் என்ன பார்த்துருந்தோன்னா, கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே நகர்ந்து சென்னை பக்கத்து போகிறதா ஒரு தகவல் கிடச்சிருக்கு. அப்படியே அங்கிட்டு மேற்கு வடக்கு நாடு போயிடுச்சுன்னா தேவையில்ல. சென்னையில் உள்ள ஆட்கள் வீடியோ பார்க்குறீங்கன்னா கொஞ்சம் சுதாரிப்பாக இருங்க. நாளைக்கு நாளை கழிச்சு, ஏன்னா அந்த பக்கத்து நாளைக்கு நாளை கழிச்சு கனமாக மழை பெய்ய வாய்ப்பு இருக்குது. என்ன ஒரு நன்மைனா இதில் எந்த ஒரு க இடியோ மின்னலோ இல்லை. அதில் அதை விட ஒரு ஒரு கெட்டதுலேயும் ஒரு நல்லது. இல்லைன்னா அந்த இதுக்குள்ளே வந்து அடர்ந்த காட்டுக்குள்ளேனா கிடக்க முடியாது. அங்கே சுற்றி வெறும் பனங்காடு தான். இன்னும் எத்தனை வருஷத்துக்கு இந்த பனையெல்லாம் இருக்க போதோ, அதுக்குள்ளேயும் அழிச்சிருவாங்க இருக்கு. பாருங்க சி.